Hi welcome all. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரப்போகிற எஸ்ஐ எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி பொது அறிவிலிருந்து முக்கியமான டூ தௌசண்ட் கொஷின்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். டெய்லி இருபத்தஞ்சு கொஷின் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். நேற்று வந்து பார்ட் ஒன் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்ட் டூ. இந்த பார்ட் ஒனில் நம்ம பார்த்த கொஷின்ஸ் அப்புறம் பார்ட் டூவில் பார்க்க போகிற கொஷின்ஸ் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஐ எக்ஸாம்ஸில் கேட்ட கொஷின்ஸ். நீங்கள் எஸ்ஐ எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கீங்கன்னா இந்த ரெண்டாயிரம் கொஷின்ஸும் கண்டிப்பாக பார்த்துட்டு போயிருங்க. நேற்று வந்து இருபத்தஞ்சு கொஷின் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்றைக்கி வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து கண்டினியூ பண்ணலாம். ஃபினாப்தலின் ஒரு நிறங்காட்டி, அதாவது இண்டிகேட்டர். இது காரக்கரிசலில் கொடுக்கும் நிறம் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் டி, இளஞ்சிவப்பு, பிங்க். பொதுவாக நிறங்காட்டி வந்து நாலு இருக்குது. ஒன்று வந்து நீல லிட்மஸ் தாள், நெக்ஸ்ட்டு சிவப்பு லிட்மஸ் தாள், நெக்ஸ்ட்டு ஃபினாப்தலின், அதுக்கப்புறம் மெத்தில் ஆரேஞ்ச். ஃபினாப்தலின் வந்து காரக்கரிசலில் வந்து இளஞ்சிவப்பு கலர் கொடுக்கும், பிங்க் கலர் கொடுக்கும். இதை தான் நம்ம பார்த்தோம். இதே ஃபினாப்தலின் வந்து ஆசிடில் நிறமற்றதாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நீல லிட்மஸ் தாள் வந்து அமிலத்தில் சிவப்பு கலர் கொடுக்கும். இதுவே காரத்தில் வந்து நிறம் மாற்றம் இல்லை, அதே ப்ளூ கலரில் தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு சிவப்பு கலரில் இருக்கிற லிட்மஸ் தாள் வந்து அமிலத்தில் நிறமாற்றம் இல்லை, அதே ரெட் கலரில் இருக்கும். ஆனால் காரத்தில் வந்து நீல கலர் கொடுக்கும். லாஸ்ட்டாக மெத்தில் ஆரஞ்சு வந்து அமிலத்தில் சிவப்பு கலர், காரத்தில் மஞ்சள் கலர் தரும். இது வந்து ரீசெண்டாக நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்லையும் கேட்டிருந்தாங்க. இந்த டேட்டாஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட் கொஷின், ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணில் நிகழ்ந்த பாஸ்டன் தேநீர் விருந்து எந்த நாட்டு விடுதலை போருடன் தொடர்புடையது? Answer option C, America. Next question, glucose என்பது? ஆன்சர் ஆப்ஷன் பி, ஒற்றை சர்க்கரை, மோனோசாக்கரைட்ஸ். பொதுவாக ஒற்றை சர்க்கரையில் மூணு இருக்குது. ஒன்று வந்து குளுக்கோஸ், நெக்ஸ்ட் வந்து ஃப்ரக்டோஸ், அதுக்கப்புறம் கேலக்டோஸ். இரட்டை சர்க்கரையில் மூணு இருக்குது. ஒன்று வந்து மால்டோஸ், அதுக்கப்புறம் சுக்ரோஸ், அதுக்கப்புறம் லாக்டோஸ். இந்த சுக்ரோஸ் தான் கரும்பு சர்க்கரைன்னு சொல்லுவாங்க. கரும்பு சர்க்கரைன்னு ஏதோ சொல்லுவாங்கன்னு கேட்டால் சுக்ரோஸ். நெக்ஸ்ட்டு இந்த லாக்டோஸ் வந்து பாலில் இருக்கும். பாலில் இருக்கிற அந்த சர்க்கரை எதுன்னு கேட்டால் லாக்டோஸ். லாஸ்ட்டாக கூட்டு சர்க்கரை வந்து ஸ்டார்ச், கிளைகோஜன், அதுக்கப்புறம் செல்லுலோஸ். நெக்ஸ்ட் கொஷின் வந்து the monk who sold his Ferrari என்ற புத்தகத்தை எழுதியவர்? Answer option B, Robin Sharma. இது வந்து ஒரு மோட்டிவேஷன் புக்கு. இது எதுக்கு எஸ்ஏ எக்ஸாமில் கேட்டாங்கன்னு தெரியல, பட் படித்து வச்சுக்கோங்க. திரும்பவும் இதே கொஷின் கேட்டால் நீங்கள் ஆன்சர் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் கொஷின், மேக் மோகன் கோடு என்றழைக்கப்படும் எல்லை கோடு எந்த இரு நாடுகளுக்கு இடையேயானது? ஆன்சர் ஆப்ஷன் சி, இந்தியா மற்றும் சைனா. இந்தியா ஆப்கானிஸ்தானுக்கு நடுவில் இருக்கிற அந்த லைன் பேர் வந்து டூராண்ட் லைன், டூராண்ட் கோடு. இந்தியாவையும் பாகிஸ்தானையும் பிரிக்கிற அந்த கோடு பேர் வந்து ராட்க்ளிஃப் லைன், ராட்க்ளிஃப் கோடு.
நெக்ஸ்ட் கொஷின், பிரிக்ஸ் அமைப்பின் தலைமையிடம் அமைந்துள்ள இடம்? Answer option B Shanghai. Shanghai வந்து சைனாவில் இருக்குது. பிரிக்ஸோட மெம்பர் கண்ட்ரிஸ் எவ்வளோ நாடுகள் வந்து மெம்பர்ஸாக இருக்குன்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு இந்த பிஆர்ஐசிஎஸ்லேயே அஞ்சு வந்துடும். ஒன்று வந்து பிரேசில், நெக்ஸ்ட்டு ஆரில் வந்து ரஷ்யா, ஐயில் இந்தியா, சியில் சைனா, எஸ்ல வந்து தென் ஆஃப்ரிக்கா, சவுத் ஆஃப்ரிக்கா. ஸோ இந்தியா வந்து பிரிக்ஸில் மெம்பர், இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ஒரு அஞ்சு கண்ட்ரீஸ் புதுசாக மெம்பராக ஜாயின் பண்ணியிருக்காங்க. அந்த அஞ்சு எதெல்லாம்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து Egypt, next Ethiopia, Iran, Saudi Arabia, அதுக்கப்புறம் யூஏஇ. யூஇஏ இல்லை, யூஏஇ. டோட்டலாக இப்போ பிரிக்ஸில் எவ்வளோ கண்ட்ரீஸ் மெம்பராக இருக்காங்கன்னு கேட்டால் பத்து இருக்குது. நெக்ஸ்ட்டு பிரிக்ஸோட முக்கியமான மாநாடுகள் கேட்பாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடந்த மாநாடு வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ரஷ்யாவில் நடந்தது. நெக்ஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து தென் ஆஃப்ரிக்காவில் நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ரஷ்யாவில் நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து பிரேசிலில் நடக்கும். நெக்ஸ்ட் கொஷின், தவறான இணையை கண்டறிக. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. கோடியக்கரை வந்து எங்கே இருக்குன்னா நாகப்பட்டினம்ல இருக்குது, விழுப்புரம்லாம் இல்லை. மீதி எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. நெக்ஸ்ட் கொஷின், ஜெய்சல்மர் காற்று பூங்கா எங்கு அமைந்துள்ளது? Answer option C Rajasthan. Next question, தகுதியுள்ள வாக்காளர்களின் பட்டியல் டேஷ் என அழைக்கப்படுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ வாக்காளர் பட்டியல், எலக்டோரல் ரோல். நெக்ஸ்ட் கொஷின், கீழ்கண்ட எந்த தாது உப்பு குறைவினால் இரத்த சோகை ஏற்படுகிறது? இரத்த சோகைனாலே இரும்பு தான் ஆன்சர் வரும். ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி. இரும்போட சிம்பிள் வந்து எஃப்இ. நெக்ஸ்ட் கொஷின், ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவின் எந்த மாநிலம் குறைந்த எழுத்தறிவு விகிதம் கொண்டுள்ளது? Answer option B Bihar. ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் படி இந்தியாவோட எழுத்தறிவு விகிதம் வந்து seventy four point zero four percentage. இதே நைன்டீன் ஃபிஃப்டி ஒன் அந்த சென்சஸ் படி இந்தியாவோட எழுத்தறிவு விகிதம் வந்து எயிட்டீன் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் தான். இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று எழுத்தறிவு விகிதத்தில் ஆண்கள் விகிதம் வந்து eighty two point one four percentage, பெண்கள் வந்து sixty five point four six percentage. Next எந்த ஸ்டேட் வந்து அதிகமான எழுத்தறிவுன்னு கேட்டால் கேரளா. அது எவ்வளோ பர்சன்டேஜ்னு கேட்பாங்க, நைன்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ். நெக்ஸ்ட்டு கம்மியானது வந்து பீகார், அது வந்து செவன்ட்டி த்ரீ பர்சன்டேஜ். இதை தான் இப்போ கொஷினில் கேட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு யூனியன் பிரதேசத்தில் வந்து அதிகமானது எதுன்னு கேட்டால் லட்சத்தீவு, லக்ஷதீப் நைன்டி டூ பர்சன்டேஜ். கம்மி வந்து தாத்ரா மற்றும் நாகர் ஹவேலி. நெக்ஸ்ட் கொஷின், முதன் முதலில் தொலைநோக்கியை உருவாக்கியவர்? Answer option A Johann Lippershey. Next question, வரி என்பது டேஷை கட்டுப்படுத்தும் கருவிகள் ஒன்றாக பயன்படுத்தப்படுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ பணவீக்கம், இன்ஃப்ளேஷன். நெக்ஸ்ட் கொஷின், திலகரால் தொடங்கப்பட்ட பத்திரிகையின் பெயர்?
Answer option B Kesari. இந்த காமன்வீல், சக்கரவர்த்தினி, ஸ்வதேசமித்திரன் வந்து யார் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு திலகர் வந்து ஸ்டார்ட் பண்ணது கேசரி, அதுக்கப்புறம் மராட்டா, இந்த ரெண்டுமே திலகரோடது. அன்னி பெசன்ட்டோடது வந்து காமன்வீல், அதுக்கப்புறம் நியூ இந்தியா. இந்த காமன்வீல் வந்து நைன்டீன் ஃபோர்டீனில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. நியூ இந்தியா வந்து nineteen fifteen July fourteen start பண்ணியிருப்பாங்க. இதெல்லாமே புக்கில் இருக்கிற டேட்டா, ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நியூ இந்தியா வந்து daily news paper. Next Subramania Bharathiyar வந்து சக்கரவர்த்தினியில் எடிட்டராக இருந்திருப்பார். நெக்ஸ்ட்டு சுப்பிரமணியம் தான் தி ஹிந்து நியூஸ் பேப்பர் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் ஸ்வதேசமித்திரனும் அவர் தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். இந்த ஸ்வதேசமித்திரன் தான் முதல் தமிழ் டெய்லி நாளிதழ், சரிங்களா? First Tamil daily. Next question, நத்தைகள், சிப்பிகள் போன்ற கடல்வாழ் உயிரினங்களின் மேல் ஓடுகள் எதனால் உருவாக்கப்படுகிறது? Answer option A calcium carbonate. Calcium கார்பனேட்டோட chemical formula வந்து C A C O three. Next question, Madras மாநிலம் எப்போது தமிழ்நாடு என பெயர் மாற்றம் பெற்றது? Answer option C nineteen sixty nine. நம்ம இந்தியாவில் வந்து இப்போ தமிழ்நாடுன்னு ஒரு இடம் இருக்குல்ல, அதோட பழைய பேர் வந்து மெட்ராஸ்ன்னு தான் சொல்லியிருப்பாங்க. மெட்ராஸ் ஸ்டேட்டுன்னு தான் சொல்லுவாங்க. இந்த மெட்ராஸ் ஸ்டேட் வந்து தமிழ்நாடுன்னு எப்போ மாறிடுச்சுன்னு கேட்டால் நைன்டீன் சிக்ஸ்டி நைன். அந்த டைமில் சிஎம்மாக இருந்தது வந்து அண்ணா. டேட் வந்து nineteen sixty nine January fourteen. இப்போ தமிழ்நாடுல வந்து சென்னை இருக்குல்ல, அதோட நேம் வந்து அப்போது மெட்ராஸ்ன்னு தான் இருந்தது. இந்த மெட்ராஸுன்ற பேரை எப்போ சென்னைன்னு மாற்றாங்கன்னு கேட்டால் இதோட ஆன்சர் வந்து நைன்டீன் நைன்டி சிக்ஸ். அப்படியே இந்த சிக்ஸ்டி நைனை திருப்பி போட்டால் நைன்டி சிக்ஸ் வரும். சரிங்களா? கொஷினை கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இதை ஆன்சர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின், ரத்தம் உறைய வைக்கும் உயிர் சத்து. Answer option C vitamin K. நம்ம உடம்புல வந்து வைட்டமின் கே கம்மியாக இருந்துச்சுன்னா ரத்தம் உறைய வைக்கிறத வந்து நிறுத்திடும். அதாவது அடிபட்டுருச்சுன்னா ரத்தம் உடனே உறைஞ்சிரும்ல, அந்த உறைய வைக்கிறது வந்து ஸ்டாப் பண்ணிடும். வைட்டமின் கேவோட கெமிக்கல் நேம் வந்து குயினோன். ஆப்ஷன் ஏல இருக்கிற வைட்டமின் டியோட கெமிக்கல் நேம் வந்து கால்சிஃபெரால். இந்த வைட்டமின் டி வந்து கம்மியாக இருந்தால் ரிக்கெட்ஸ் வந்து குழந்தைகளுக்கு வரும். நெக்ஸ்ட்டு ஆப்ஷன் பியில் இருக்கிற வைட்டமின் இயோட பேர் வந்து டோகோஃபெரால். இந்த வைட்டமின் இ வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா எலிகளில் மலட்டுத்தன்மை, அதுக்கப்புறம் இனப்பெருக்கம் பிரச்சனை வரும். லாஸ்ட்டாக ஆப்ஷன் டியில் இருக்கிற வைட்டமின் ஏவோட பேர் வந்து ரெட்டினால். இது வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா மாலைக்கண் நோய் வரும். இல்லைனா இங்கிலீஷில் வந்து நைட் பிளைண்ட்னஸ்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் கொஷின், தமிழ்நாட்டில் இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? Answer option A Coimbatore. கோயம்புத்தூரில் வந்து ஆனைமலை புலிகள் காப்பகம் இருக்குல்ல, அதோட பேர் தான் இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம். நெக்ஸ்ட் கொஷின், எல்பிஜி சிலிண்டர்களில் வாயு கசிவினை கண்டறிய என்ன வேதிப்பொருள் பயன்படுத்தப்படுகிறது? Answer option A mercaptan. Full name வந்து எத்தில் மெர்கேப்டன்.
நெக்ஸ்ட் கொஷின் வந்து மேட்ச் the following. First வந்து வேலூர் புரட்சி இருக்குது. வேலூர் புரட்சி வந்து எயிட்டீன் not சிக்ஸில் நடந்திருக்கும். ஸோ ஃபஸ்ட்டோட ஆன்சர் வந்து சி. செகண்ட் வந்து கோல் ரிவோல்ட் இருக்குது, கோல் கிளர்ச்சி. கோல் கிளர்ச்சி வந்து எயிட்டீன் தேர்ட்டி ஒனில் நடந்திருக்கும். ஸோ செகண்ட் வந்து ஏ. தேர்டு வந்து பெருங்கலகம், கிரேட் ரிவோல்ட் வந்து டியில் நடந்திருக்கும். ஸோ த்ரீ வந்து டி. லாஸ்ட்டாக ஃபோர்த் வந்து கருநீல சாய கிளர்ச்சி, இண்டிகோ ரிவோல்ட் வந்து எயிட்டீன் ஃபிஃப்டி நைனில் நடந்திருக்கும். ஸோ பி. சிஏடிபி தான் கரெக்டான ஆன்சர். சிஏடிபி வந்து ஆப்ஷன் பியில் இருக்குது. நெக்ஸ்ட் கொஷின், இயற்கை வேளாண்மையின் ஆதரவாளர் மற்றும் வல்லுநரான கோ நம்மாழ்வார் வானகம் என்ற அமைப்பினை தமிழ்நாட்டில் எங்கு நிறுவினார்? Answer option A Karur. Next கொஷினும் பொறுத்துக்கு தான் கேட்குறாங்க. இப்போ நாலு கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு எது கிளியராக தெரியுமோ அதை வச்சு மேட்ச் பண்ணுங்கள். மீராபாய் சானு வந்து பளு தூக்குதலா? ஸோ ஃபோர் வந்து ஏ. நெக்ஸ்ட்டு மித்தாலி ராஜ் வந்து கிரிக்கெட்டா? ஸோ டூ வந்து சி. ஹீமாதாஸ் வந்து அத்லெட்டு, த்ரீ வந்து பி. இந்த ராணி ராம்பால் வந்து ஹாக்கி. ஸோ ஒன் வந்து டி. டிசிபிஏ தான் நம்மளோட ஆன்சர். டிசிபிஏ வந்து எங்கே இருக்குன்னா ஆப்ஷன் டியில் இருக்குது. நெக்ஸ்ட்டு பொறுத்துக்கு தான் கேட்குறாங்க. இந்தியாவோட அந்த கரன்சி நேம் வந்து ரூபாய், ருபி. ஸோ ஏ வந்து டூ. ஆஸ்திரேலியா வந்து டாலர், ஸோ பி வந்து ஒன். மலேசியா வந்து ரிங்கெட், ஸோ சி வந்து ஃபோர். நெக்ஸ்ட்டு சவுதி அரேபியா வந்து ரியால், டி வந்து three. Two one four three தான் நம்மளோட ஆன்சர் ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட்டு பொறுத்துக. கிர் தேசிய பூங்கா வந்து எங்கே இருக்குன்னா குஜராத்தில் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஏ. ரந்தம்போர் எங்கே இருக்குன்னா ராஜஸ்தானில் இருக்குது. ஸோ டூ வந்து பி. சஞ்சய் காந்தி எங்கே இருக்குன்னா மகாராஷ்டிராவில் இருக்குது. ஸோ த்ரீ வந்து சி. நெக்ஸ்ட்டு ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா உத்தரகாண்ட், ஃபோர் வந்து டி. அப்படியே ஆர்டராக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. இந்த ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா தான் இந்தியாவோட ஃபஸ்ட்டு தேசிய பூங்கா. நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸில் ஓப்பன் பண்ணாங்க. ஜிம் கார்பெட் தேசிய பூங்காவுக்கு இன்னொரு பேர் வந்து ஹெய்லி தேசிய பூங்கா. இது வந்து பழைய பேர். நெக்ஸ்ட் கொஷினும் பொறுத்துக. இதில் கர்நாடகா வந்து எதுக்கு ஃபேமஸ்னால் காஃபி. நெக்ஸ்ட்டு அஸ்ஸாம் வந்து தேயிலை, டூ வந்து சி. நெக்ஸ்ட்டு கேரளா வந்து ரப்பர், த்ரீ வந்து பி. நெக்ஸ்ட்டு குஜராத் வந்து எண்ணெய் வித்துக்கள், ஃபோர் வந்து ஏ. டிசிபிஏ வந்து ஆப்ஷன் ஏல இருக்குது. இந்த காஃபி உற்பத்தியில் ஃபஸ்ட்டு இருக்கிற ஸ்டேட் எதுன்னு கேட்டால் கர்நாடகா. தேயிலை உற்பத்தியில் ஃபஸ்ட்டு ஸ்டேட் எதுன்னு கேட்டால் அஸ்ஸாம். நெக்ஸ்ட்டு இந்திய காஃபி வாரியம் எங்கே இருக்குன்னு கேட்டால் பெங்களூரில் இருக்குது. இந்திய தேயிலை வாரியம் எங்கே இருக்குன்னு கேட்டால் கொல்கட்டாவில் இருக்குது. அவ்வளோதான், இதோட பார்ட் டூ வந்து முடியுது. நெக்ஸ்ட்டு பார்ட் த்ரீல பார்ப்போம். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.